ஹே ஆல், இன்னைக்கு நாங்கள்லாம் சேர்ந்து பிரியாணி செய்யலான்னு இருக்கோம். அதுவும் இந்த மூணு குட்டிங்களை வச்சு இந்த பிரியாணி எப்படி வந்துச்சுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டில் பெரியவங்க யாருமே கிடையாது, நாங்கள் மட்டும்தான் செய்ய போகிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து கரெக்டாக. இந்த மேடம் குட்டி குழந்தைக்கு சாப்பாடு ரெடி பண்ணுறாங்க. இவங்க வந்து ஆஃபீஸ் கால் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா இவங்க குழந்தைய பார்த்துக்கிறாங்களாம். ஒரு ஒரு மணிக்கு லன்ச் டைமு, அப்போ வரைக்கும் அதோட வேலை ஸ்டார்ட்டே ஆகலை. இவங்களெல்லாம் வச்சுட்டு பிளான் பண்ணுறது இருக்கே. அப்புறம் அப்படி இப்படின்னு புலம்பி ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே இந்த வந்து காய்கறி வந்து கட் பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் போ கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சு.
கில்லி அடுப்பு பத்த வைங்க வாங்க. நீங்க தானே அடுப்பு நல்லா பத்த வைப்பீங்க, வாங்க வாங்க. ஆமா போடுவோம் வாங்க. நீங்க தான் நல்லா பத்த வைப்பேன்னு சொன்னீங்களே, வாங்க. வாட், இவ்வளவு நேரம் மாட்டேன் மாட்டேன்னு சொன்னவ. ஏய் இங்க பாரு இந்துஷா, வா அடுப்பு பத்த வைக்கலாம். இவ்வளவு நேரம் வர மாட்டேன்னா இப்ப வரேன்றா. அடுப்ப பத்த வைடினா இவ பத்த வைக்கிற அடுப்ப பாத்தீங்களா? கட்டையை பொறுக்கிறா.
இதுதான் எடுத்துட்டு சுள்ளியா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கோ, அவ்வளவுதான்.
சர்வேஷ் கல் எடு, கல் எடுத்துட்டு போய் வை. காஞ்ச இலையெல்லாம் பத்த வைக்கலாம். அந்த பொறுக்கு இந்த கல் எடுங்க.
உள்ள வைக்கலாமா? இல்ல இங்கேயே வைக்கலாமா? இந்த மரத்துக்கடியில எங்க வைக்க போறோம்?
ஏய் மரத்தாண்டி உள்ள போயிடலாம்.
உள்ளே வைக்கவா?
இப்போ எங்கள் வீட்டை ஒட்டி இருக்க இந்த மாமரத்தடியில் தான் நாங்கள் அடுப்பையே செட் பண்ண ஆரம்பித்தோம்.
எத்தனை போ.
நீ தானே சுத்தம் ஏத்த வந்தீங்க, அப்ப நீங்க
ஆ
உண்மையை சொல்லணும்னா எங்களுக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. எங்கள் யாருக்குமே அடுப்புலாம் அந்த அளவுக்கு பற்ற வைக்க தெரியுன்றது எங்களுக்கே தெரியல. இந்துஷா ஓரளவுக்கு பற்ற வைப்பேன்னு சொன்னால் கற்பூரம், அந்த காஞ்ச மாயலை இதெல்லாத்தையும் வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ஓரளவுக்கு அடுப்பை பற்ற வச்சிட்டோம்.
ஆ போதுமா விடு. மேடம் என்ன மேடம் பண்றீங்க? மாங்காய் இருக்கிறீங்களா மேடம்?
ஆயில் ஊற்றி அடுப்பு ஓரளவுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ப்ரிப்பரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்
இந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீமதியும் தெய்வாவும் ஜெய் இவங்க மூணு பேரும் அந்த இடத்துலையே இல்லை. ஜெய் படிக்கிறனும், ஸ்ரீமதி வந்து குழந்தைய பார்க்கறதுக்கு, தெய்வா ஆஃபீஸ் ஒர்க்குன்னு சொல்லி போயிட்டாங்க. நான் இந்துஷா மட்டும்தான். ஸ்பைசஸை போட்டுட்டு ஆனியன் எடுக்கலான்றதுக்குள்ளே கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இருந்தாலும் விடலையே, அப்படியே அந்த ஆனியனை போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அடுத்து தக்காளியை போட்டு வதக்கிட்டோம்.
இது வரைக்கும் கூட கொஞ்சம் நார்மலாக போச்சு. இதுக்கப்புறம் போனது சொதப்பலோ சொதப்பல். என்ன சொல்கிறது, வீடியோ கூட என்னால் சரியாக எடுக்க முடியல. இது மசாலா போட்டதெல்லாம் சரியாக எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா என்ன ஆச்சுன்னா, என்னோட குட்டி ராட்சசி இருக்காளே, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம். அதில் மண்ணை தூக்கி போடுவாளா, மண்ணை தூக்கி போட்டுட்டா. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, அந்த வேறு எங்கேயும் கடையும் இல்லை இங்கே பக்கத்தில், எங்களால் இஞ்சி பூண்டுக்கு வெளியே போக முடியல. ஸோ அந்த மண்ணெல்லாம் ஓரளவுக்கு எடுத்து போட்டுட்டு பேலன்ஸ் இருந்ததை வச்சு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வாஷ் பண்ணி வ வதக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி நான் தண்ணியை போயிட்டு பாயில் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்குதுன்னு சொல்லிட்டானுங்க. சரி டக்குனு சிக்கனை போட்டு லைட்டாக வதக்கிட்டு இந்த தண்ணி ஊற்றிடுங்கடா அப்படின்னு மசாலாவும் போட்டுட்டேன். அந்த டைம்லேயே அந்த கேப்ல இஞ்சி பூண்டு போட்டுட்டு போட்டுட்டேன். மசாலா, சில்லி பவுடர், கரம் மசாலாலாம் போட்டுட்டு நான் போயிட்டு கொஞ்சம் முட்டையை ஆஃப் பண்ணிட்டு வரேன். நான் கேப்பில் அடி பிடிக்குதுன்னு சொல்லி தண்ணி எடுத்து ஊற்றிட்டானுங்க. நாங்கள் சிக்கன் ஃபஸ்ட்டு சிக்கன் கர்டு இதெல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் தான் தண்ணி ஊற்றுவோம். தண்ணியை ஊற்றிட்டானுங்க. அப்புறம் வந்து பார்த்தா சிக்கன் வெளியவே இருக்குது, தயிர் ஊற்றலை. சரி பரவாயில்ல எடுத்து ஊற்று தயிர், அது மேலே தயிரை ஊற்று ஊற்றிட்டு சிக்கனையும் அதுக்கு மேலே அப்படியே போட்டோம். இஞ்சி பூண்டு கம்மியானதுனால சரி பிரியாணி மசாலாவே கொஞ்சம் ஃப்ளேவருக்கு அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த மசாலாவையும் கொஞ்சம் போட்டு அந்த இடம் வரைக்கும் பிரியாணி சொதப்பலோ சொதப்பல். அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சுன்னு நினச்சோம் நாங்கள்.
தண்ணி
இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சா அதுல மண்ணள்ளி போட்டு போயிட்டான்.
அப்பவே சிக்கன் போட்டுக்கணும்ல.
அவன் தயிர்லாம் போடல. ஆமா, இந்துசாவை போட சொன்னா வேடிக்கை பார்த்தேன், போடல. கொழுப்புலாம் இறங்க இருந்துச்சு, அதுக்குள்ள
வீடியோ எடுத்துட்டீங்களா?
கறி போட மறந்துட்டாங்க, இஞ்சி பூண்டுல மண்ணள்ளி போட்டாங்க.
மண் சோறு
அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவா எரியுது. படிக்கிற பையன் வந்து கரு கலரை வந்துட்டான்.
அடுப்பு நல்லா எரிய வைக்கணும்.
நாளைக்கு செமஸ்டர் எக்ஸாம்.
இதுதான் இந்த பிரியாணியோட நிலைமை.
நாளைக்கு எக்ஸாம்ல பிரியாணி
பிரியாணி
இது வந்து
எப்படி செஞ்சீங்க?
செய்யலாம்னு ஐடியா கொடுத்தா இந்த பக்கம் எட்டியே பார்க்கல.
ஆமா,
நாளைக்கு பிரியாணி எப்படி செஞ்சீங்கன்னா எக்ஸாம்ல நான் எழுத போறேன், சூப்பரா எழுத போறேன்.
சூப்பரா இண்டஸ்ட்ரி.
ஆஹ் அது கூட ஒழுங்கா செய்யலையடா.
அது கூட ஒழுங்கா அதான் அதான் எழுதுவேன். மேம் பிரியாணி ஒழுங்கா செய்யல மேம், மன வழியில நான் படிக்கல, பாஸ் மார்க்கா போட்டு
சரி உப்பு இருக்கா பாருங்க, கரெக்டா இருக்கா பாரு. உப்பு டப்பாவே இது பக்கத்துல இல்ல.
அரிசி வேக வச்சு ஊற வச்சிங்களா?
அரிசி ஊற வச்சாச்சு.
பரவாயில்லையே.
ஏ அந்த வேலையை உள்ள பண்ணிட்டு வர போனண்டி நான்.
அந்த கேப்ல நடந்த வேலை தானே இது.
என்ன
அடியில அங்க தீஞ்சு ஆரம்பிச்சிருச்சு. பண்ணியாச்சு, அந்த தண்ணிலேயே வாஷ் பண்ணி போட்டுரும், அவ்வளவுதான்.
ஓகே, ஓகேவா?
ஒண்ணும் இல்ல, முதல்லயே அந்த கறியை போட சொன்னேன். என்ன பண்ணி வச்சிருக்காளுங்க பாரு. இப்பயாவது போடுங்க.
விட்டா கறிய படம் பிரியாணி பண்ணிருப்பீங்க போலயே.
என்னடி நடக்குதுங்க? தயிர் பாக்கெட் இப்பதான் நம்ம ஊத்துறேன், அந்த கொடுமையை எடுக்காம விட்டுட்டேன்.
இவனுக்கு வேற மண்ணள்ளி போட்டுருச்சு இதுல வேற.
எங்க அந்த மிக்ஸி ஜார்ல மண்ணு மண்ணு எடுத்து போட்டுட்டு இருக்க நீ?
ஏன்
ஏ அடி பிடிக்குதே.
காட்டு. பிரியாணி மாதிரி வந்தா கூட போதும் போல இருக்கே.
காரம் தான் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு,
காரம் வந்தா போட்டுக்கலாம்டி.
உப்பு கொஞ்சம் கம்மியா போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன் அரிசி போட்டேன்.
தண்ணி சூடுதான், கொஞ்சம் தொட்டு பாரு.
போடணும். பரவாயில்ல, பிரியாணி ஃபிளேவர் இருக்குல்ல.
ம், அந்த புதினாலாம் போட்டிருக்கனால
தேவான அக்காவை சேர்க்காதீங்க, பிரியாணி தராதீங்க தேவான அக்காவுக்கு.
இந்த பாரு, பிரியாணி செய்யலான்னு ஒருத்தி பிளான் குடுத்துட்டு அங்க நின்னுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. ஏ அந்த குட்டியாவது பாத்துக்கோ குமரல.
பிரியாணி செய்யறேன்னு படிக்கவும் விடாம விளையாடவும் விடாம என்ன பண்றீங்க நீங்க?
அடுப்பு இப்ப நல்லா எரியுது.
எல்லாத்தையும் ஆட் பண்ணி விட்டு நல்லா இருக்கு.
ஐ ஐ ஐ
ஏ ஆனா இப்ப நம்ம பெரியவங்க வளர்ந்து செய்யற மாதிரி இல்ல, சின்ன வயசுல தெரியாம செய்யற கூட்டாஞ்சோறு மாதிரிதான் இருக்குல்ல.
ரெண்டு ஒன்று ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டு குழந்தை இருக்குது.
கூட்டாஞ்சோறு அதுங்களுக்கு எதுக்கு இந்த மசாலாவெல்லாம் காந்த விட்டீங்க? அதுலயே வந்துரும்.
நைஸ் பாரு, நொய் மாதிரி ஆக போகுது.
நோய் மாதிரிலாம் ஆக சான்ஸே இல்லடா, வேகாம வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
தம் கட்டுறதுக்கு ஏதாவது
இரு கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு கம்மியா தானே இருக்க?
உன் பேக் தெரியாதுன்னா நீ எடுத்து வச்சுக்கோ.
இந்தா.
இல்ல என்ன ஊத்து கிடக்குது
ஏய் கம்மியா தான் போட்டேன்.
போடு போடு அதெல்லாம் போடு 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 நீ போடு.
போடு போடு. நம்ம தானே சாப்பிட போறோம்.
காசா பணமா?
அந்த வீட்டுல டேஸ்ட் கேக்குறாங்க, கொஞ்சம் எத்துன்னு வாங்கன்ட்டு.
எல்லாம் கேட்டு வாங்க.
கண்டிப்பா இதுல மீதி அவங்களுக்கு வந்து போட்டோம்டா. சரி நம்ம சாப்பிட்டு மீதியை குடுக்கலான்ட்டு கொஞ்சம் உப்பு கலர்லையா?
இல்ல இன்னும் கலர்னா இது.
போடு போடு. எப்ப எப்பதான் நெருப்பு எரியணும் அப்பதான்
என் மூஞ்சி எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஏய் இந்தா,
அது போட்டது எரிக்குது.
சர்வேஸ் வந்து கேட்டா
யோகா பாயில போட்டுருந்தா எல்லாம்
நான் நினைச்சேன் பிரியாணி நல்லா வரும், நம்மளே நல்லா செய்ய ஆரம்பிச்சிட்டோம், இது எப்படி இதுல ஃபன் எங்க இருக்க போகுதுன்னு நினைச்சேன். பிரியாணி பிரியாணி மாதிரியே வரல.
பிரியாணி சொன்னதே பண்ணாயிடுச்சு.
நான்லாம் பிரியாணி கிளறு வந்துட்டு நினைச்சு கூட பார்க்கல.
இப்படி இறக்கி விட்டீங்களே.
தூங்கிருந்தவனை கடத்தின்னு வந்துட்டு பிரியாணி சாப்பிடலான்னு கூட்டு வந்துட்டு biryani சாப்பிடுற ஆசையே போயிடும் போல எனக்கு.
இண்டஸ்ட்ரியல் லால what is team work, What is rework, அந்த மாதிரி எது கேட்டாலும் இந்த கொஸ்டின் கேட்டுருங்க. இந்த போட்டு
பேட்ச் ஒர்க் அந்த
What is patch work?
what is patch work,
நேற்று பிரியாணி கலர யாரும் இல்ல, நான் தான் பேட்ச் ஒர்க் பார்த்தேன். அதான் பேட்ச் ஒர்க்.
எதுக்கு முன்னாடி எதை போடுவோம்?
Geetha book patch work
ஏய் இவ்வளவு ட்ரோல் பண்றோம், ஒழுங்கா அதை காட்டி இப்ப காட்டுறா.
ஒழுங்கா வரலையா? அப்ப இன்னும் செம்ம ட்ரோல் ஆயிடும்.
ஐயோ இன்னமும் நம்புறோம் பாத்தியா?
வாங்க வரோன்னு
ம் நல்லாதான் இருக்கும்.
நல்லாதான் இருக்கு. லெக் பீஸ் தான் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நம்ம ரைஸ் முழுசா ஒழுங்கா எடுத்துட்டோம்னா அதுவே இருக்கும்.
நல்லாதான் இருக்கு, கொஞ்சம் நர நரன்னு ஏதோ வருது.
ஏய் டேய் சோ கம்பெனி சீக்ரெட் வெளிய சொல்லாத.
தேவா நான் சாப்பிடுறேன், என்ன கல்லு கடிக்கவே முடியல, எலும்பு அது எடுத்து சாப்பிடு சாப்பிடு.
கல்லு.
கட்சி பல்லு வந்துதான்
மாந்தோப்புல செஞ்சா மண்ணு வருங்க.
மண் பிரியாணி.
நான் ஓடுவேன் டப்பு டப்பு டப்பு
ஏய் அந்த மாதிரி மேல ஊத்துதுடா.
ஏய் மீன் குழம்புல மாங்காய் போட்டா சாப்பிடுறீங்க, அதுல போட்டா சாப்பிட மாட்டீங்களா?
மாங்காய் இருந்தா கூட பரவாயில்ல, மேல இருந்து காக்கா வந்து ஆயி போதா.
செதறோம் டமால்னு எல்லாம்
ஏய் மூடு
எல்லாம் இப்படி இப்படி பேசினே இருக்கிறோமா. இது போயிட்டு அவங்களுக்கே தெரியல, வீடியோ பார்க்கும் போது தான் தெரியுதான் ஃபன்னா இருக்கும்ல.
சீ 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 சீ. ஐய
சாப்பிடுறோம்.
சீ.
அக்கா இந்த அக்கா அந்த இலையில அக்கா அந்த இலை கொஞ்சம் காஞ்ச இலை
காக்கா பிரியாணி மோசம், காக்கா ஷிட் பிரியாணி எப்படி இருக்கும்?
ஐயா இதுக்கு போடுறதுக்கு தட்டு எடுத்துட்டு வந்துமா?
எத்தனுமா?
மூடுறதுக்கு.
ஆ தட்டு பொறுக்கணும் இருக்கா?
ஆ அதோ நீ தான் பெத்துட்டு வர போற. இவ்வளவு பெரிய தட்டுக்குதா?
அடிங்கு இது பாரு, தண்ணி தண்ணி கொஞ்சம் இருத்துட்டு போறியா, அநியாயம் பண்ணாதீங்கடி.
இந்த பாத்திரத்தை நீ தானே கண்டுபிடிச்ச? இல்ல தண்ணி சாப்பாடுக்கு வேணும்ல,
ஊத்து ஊத்து, எல்லாம் நல்ல தண்ணி தான் ஊத்து.
அதான் ஜல்லிக்கரண்டில போடுறேன். ஆ
ஜெய் உங்க என்ன சொன்ன?
போடு.
கொஞ்சம் புளி எத்தனுவா?
ஏ அந்த தண்ணி ஊத்தாத, கொஞ்சமாவது பிரியாணி மரியாதை வரும்.
சாரி, அந்த இலை எத்தனுவா?
இருந்தாலும் பிரியாணிக்கு இருந்தாலும் மரியாதை போச்சே.
இல்ல, அது நம்மளால.
இவ்வளவு எல்லாம் ட்ரோல் பண்றோம், இந்த பிரியாணி கடைசியில நல்லா வரப்போகுது. ஓர கலராத.
ஜெய் ஜெய்
போடு.
சுட்டுருச்சா?
வா வா வரே வா வரே வா.
கவர் பண்ணிட்டாடா அவருக்கு கண்டு.
இவங்க நீங்க தண்ணி ஊத்தி கையில ஊத்திட்டீங்க.
உங்க பேஸ்ல உப்பு இருக்கா?
ஏய் கலராத.
பிரியாணில டேஸ்ட் இருக்கா?
யோனிகா என்னது இது?
உங்களுக்கு அறிவு இருக்கா?
அடுப்புல போடலாம். எடுத்து பிரியாணில போடவா?
கொஞ்சம் கலர் போடலாமா? நேச்சுரலா செய்யலாமா?
நேச்சுரலா
கலர் போடலாமா?
Natural colour.
எறும்பெரும்
ஏன்னா என்கிட்ட கலர் பவுடர் எங்க அம்மா எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல.
என்ன கலரை சாப்பிட்டாலும் போகுமோல.
ஐ சிம் பண்றேன் இருங்க.
சிம் பண்ணுங்க, சிம்.
யார பத்தி சிம் பண்ண போறேன்?
சோப்பா
இன்னும் இந்த எயிட்டீன் பிளஸ் யாருக்குமே தெரியல.
அப்படியே போடுவேன், அப்படியே போடுவேன். அர்த்தம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அவ்வளோ பேட்லாம் கிடையாது.
அப்படியா? எனக்கு தெரியாது.
வழியறது பேர சிம் பண்றது.
அப்படியா மேம்?
ஏய் ஏய் ஏய்
டேய் டேய், ஆல்ரெடி ஒருத்தி பண்ணிட்டு போயிருக்காடா அந்த வேலையை தான். கையை கீழே போடுறான், கீழே போடுறான்.
கையை கிளி போடுறவா?
ஏய் ஏய் மண்ணு
சிட் எப்படி வரும்னு நினைக்கிறீங்க?
நல்லாதான் வரும்னு நினைக்கிறேன்.
நல்லாதான் இருக்கும். நீங்க பார்க்க மூஞ்சி கடைசியா மூஞ்சி பார்க்க போது நல்லா தான் இருந்துச்சு. வேகமா இல்லையா நல்லா சொல்லிட்டாரு.
நீ என்ன நினைக்கிற இந்துஷா?
நல்லாதான் வரும்.
எதை வச்சு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு.
ம்
டேஸ்ட் எப்படி நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்றேன்.
என்ன நீ செஞ்சிருக்கேன்னு நினைக்கும் போது நல்லா வரும்னு நினைக்கிறியா?
இதெல்லாம் நான் அரைக்கிறேன். அது அரைக்கிறப்ப சொல்லுங்க, நான் மண்ணு போடுறேன்.
நல்லா நான் நினைக்கிறேன்.
நீ என்ன நினைக்கிற சர்வேஷ்?
என்னதுப்பா, என்னப்பா சொன்னீங்க? திருப்பி சொல்லுங்க.
அது அரைக்கிறப்ப சொல்லுங்க, நான் மண்ணு.
ஓ அதுக்கா, ஓகேப்பா. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவ எட்டி பாக்குறா பாருங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வில்லி கல்பிரட், உன்னை பத்தி அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கோம்.
அவதான் அவதான் மெயின் காரணம் இதுக்கு.
ஆ எட்டி இறங்கி பாத்தியாடி இந்த பக்கம்? கேட்டா குழந்தை குழந்தைன்னு வா. தலை சொரிச்சு அங்கே நில்லு. ஓகே, நீங்க எப்படி நான் வரும்னு நினைக்கிறீங்க இந்த biryani?
எனக்கு பிரியாணி சாப்பிட்ற ஆசையே போயிடும்னு நினைக்கிறேன் நானு.
ஸ்மெல் வருது
Happy birthday to you.
ஏய் கீழே ஊதாதடா.
கீழே, இதுக்கு மேல வேணாண்டி. சும்மா லைன்
கீழே ஏத்துரு.
அதான் மேல போட்டுக்கிறேன் கொஞ்சம்.
செம சூடா இருக்கு.
பாத்தியா, எடுத்து செய்யற வேலைன்னா பொறுப்பா? வேலைன்னு வந்துட்டான் வெள்ளக்கோரை.
ஏன் போட்டமா? ஏமா போட்டீங்க மண்ணு?
அப்பதான் மண்ணு போட்டாதான் டேஸ்டியா இருக்கும் சொன்னோம்.
அப்படியா? நீ மண்ணு சாப்பிடுவியா? அப்போ
அதுதான் மண்ணுதான் சாப்பாடு.
மண்ணுதான் சாப்பாடா?
மனுதான் சாப்பாடு எரியுது பாரு, எடுறி அது.
இந்த ஆசை எரியுது.
ஏய், நான் மண்ணு நான் மண்ணு போடுறேன்.
ஏய் ஏய் மண்ணு பையா ஓட்டு போப்பிதா.
நான் திருச்செந்தூர் பார்த்தேன். எங்க?
வாவ்
அவசரமா கீழே கட்டுங்க, நான் அந்த மண்ணு போட போறேன்.
ஏ
ஸ்மெல் செம்மையா இருக்கும்யா.
வெந்துதான் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து கொஞ்சம் பாரு, வசிட்ட வசி இரு இருந்தாங்க கலர் ரைஸ் கரெக்டா தான் வெந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அடி பிடிச்சிருக்கான்.
அதெல்லாம் அடி கிடையாது.
நான் சொல்லிட்டேன்ல, நெய் ஊத்துங்க.
அந்த அளவுக்கு பிடிக்கும் எப்பவுமே. நாங்களே எதிர்பார்க்கல, கொஞ்சம் பாக்குற மாதிரி தான் வந்திருக்கு.
வாவ். ம் ஓகே.
தான் நீங்க குச்சிக்கோ இந்த நெய்.
ஏ லுக்ஸ் கிரேட் யா.
நெய் ஊத்துங்கப்பா.
நெய் ஊத்தி இந்து பிரிச்சுதான் இருக்கு, ஊத்து.
இதெல்லாம் இந்துஷா சித்தி செய்யல, இந்துஷா சித்தி செய்யல.
பிரிச்சதாகுதா?
அவங்க சமையல் தான் சமைச்சாங்க.
ம்
ஆனா இந்த மீதி எல்லாரும் செம்ம நிறைய வேலை பார்த்தாங்க தெரியுமா?
இரு, உப்பு காரம் இருக்கு பாக்க.
இந்துஷா
எனக்கு கொஞ்சம்
the art the artist.
சித்தி வச்சு மத்த எல்லாரும் செம்ம வேலை.
நெய் ஊத்துடி, சூடா அது
ஊத்து.
இல்ல எவ்வளவு நெய் ஊத்தணும்னு சொல்லுங்க.
பண்ணும்போது அப்பதான் டேஸ்டா இருக்கும். அப்படியே மேல ஊத்து, எவ்வளவு இருக்கோ ஊத்து, அப்படியே ஃபுல்லா ஊத்து, இதே கம்மி தான்.
எடு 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 கவர்
ஃபுல்லா கவர் பண்ணி ஊத்து, எல்லா இடத்துலயும் ஊத்துடி. ஆ ஃபுல்லா ஊத்து, ஃபுல்லா ஊத்து.
கலரிக்கலாம் விடு. இந்த பிரியாணி டேஸ்டா வரதுக்கு முக்கிய காரணம் யார் தெரியுமா?
நீங்க ரெண்டு பேர் தான்.
இல்ல,
யுவனிகா தான். மண்ணள்ளி போட்ட யுவனிகா.
நக்கி
லக்கி உன் பங்குக்கு ஏதாவது பண்ணிடாத.
ஐயோ சூடு.
ஏய் பொம்மை புசுங்கிட போற.
லக்கி
இது எப்படி கீழே வந்தது?
ஏய், நெருப்பு.
லக்கி லக்கி லக்கி
சர்வேஷ் லக்கி எப்படி?
லக்கி பையா வாடா.
இலை இல்லாத காரணத்தினால். அட கொடுமையே, அவ அவ இததான் பண்ணிட்டு சாப்பிடுங்கடி. இது பாரு, இங்க கூட ஒருத்தர் ஆர்வமா போறாரு. ஜெய், நீ தான் ஹானஸ்டா ரிவ்யூ சொல்லு சொல்லு.
ஆனா இது உமக்கு தேடினுக்கிறேன் நானே.
நான் வரேன்ப்பா, நீங்க எதையாவது பண்ணுங்க.
வாவ், நீங்க எல்லாம் இவ்வளவு பிரியாணி நல்லா பண்ணுவீங்களா?
அதுமா அது
ம்,
தெரியாம நான் பிப்பிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
மண் பிரியாணி செம்மையா இருக்கா?
அதெல்லாம் சொல்லவே மாட்டேன். கேவலமா செய்யற அளவுக்கு.
மண் மண் பிரியாணி சார் எப்படி இருக்கு?
அதனால தெய்வம் பாத்துக்கணும். அப்படிதான்
சத்தியமா ஒரு பச்சை மிளகாய் சாப்பிட்டேன், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நான் சாப்பிடுவேன் தேடி.
சர்வேஷ் லெக் பீஸ் அப்படி ஓரமா போய் சாப்பிடுங்களேன்.
ஒரு தட்டு எடுத்து உனக்கு போய் போ, சீக்கிரம் போ. லெக் பீஸ் வச்சு சாப்பிட்றான் இல்ல, செம்மையா இருக்குப்பா.
சூடா இருக்குடா அது.
இவதான்ப்பா நல்லதா சொல்றா.
ஆனா கொஞ்சம் தீந்து கொஞ்சம் டேஸ்ட் வரல. பரவாயில்ல,
எங்கடி வருது இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு?
சாப்பிட சாப்பிட தெரியல.
வெங்காயி
ஆ சுடுட்டு சுடு ஆறு.
வெங்காயி
எங்க அம்மா தான் பச்சை மிளகாய் கொடுத்துருக்காங்க.
வெங்காயம் கேக்குது பாரு.
வெங்காயமா முட்டை
ம், பச்சை மிளகாய் யாருக்கு வேணும்?
எனக்கு எனக்கு இருமா, நான் வைக்கிறேன். இருமா, நான் வச்சுட்டு தரேன்.
ஒன்றரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண இந்த பிரியாணி மூன்றரை மணிக்கெல்லாம் முடிச்சிட்டோம்.
எனக்கு டம்ளர்ல ஊத்தி கொடுங்களேன்.
அதிசயம் ஆனால் உண்மை. இந்த பிரியாணி எப்படி நல்லா வந்துச்சுன்னு எங்களுக்கே தெரியல, ஆனால் சூப்பராக வந்துச்சு. இதை சாப்பிடும்போது எங்களுக்கு தோணுனது ஒன்றே ஒன்று தான், நம்ம செஞ்ச பிரியாணி நல்லா வந்தது.
கையில் வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் நிறைய போடுங்க.